ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் இது 407வது ஸ்லோகம். ஸ்லோகம் எப்படி இருக்கு? அநாதிமாயா ரஜனீவசேன பிரஸ்வாபபாஜாம் பிரதிபோதனார்ஹாம் பஸ்யாமி நித்ய உதித வாசரஸ்ய பிரபாதனாந்தீம் இவ பாதுகே த்வாம். அநாதி மாயா ரஜனி வசேன பிரஸ்வாபபாஜாம் பிரதிபோதனார்ஹாம் பஸ்யாமி நித்ய உதித வாசரஸ்ய பிரபாதனாந்தீம் இவ பாதுகே த்வாம். துவாம் உம் பாதுகையை உம்மை பிரபாதனாந்தீம் சுப்பிரபாத ஸ்லோகம் மாதிரி பார்க்குறேன்னு சொல்கிறேன்னு புரிஞ்சுக்கலாம். எப்படி அர்த்தம் அப்படி பண்ணிக்கணும். பாதுகே பாதுகையே, அனாதி ஆரம்பமற்றதும் மாயா மாயை நிறைந்ததும் ஆன ரஜினி வசேன இருள் சூழ்ந்த பொழுதில் பிரஸ்வாப பாஜாம் அருந்தி வருந்துவோர்களை. நம்மளாம் அந்த இருட்டில் இருக்கோம், அதுக்கு ஆரம்பம் எப்போன்னு தெரியாது, முடிவு எப்போன்னு தெரியாது. அதுக்கப்புறம் அந்த அதில் இருட்டு வேறு, அதுக்கப்புறம் நமக்கு என்னன்னு தெரியாது, அறிவின்மை ஜாஸ்தியாக இருக்கும். அப்படி அழுந்தி வருந்துவோர்களை பிரதிபோதனார்கம் விழிப்புணர்வுக்கு கொண்டு வருவதற்காக. பிரதிபோதனா அவளை முழிக்க செய்கிறது, making them aware of what is happening or making them wakeful. So பிரபோதனார்காம் விழிப்புணர்வுக்கு கொண்டு வருவதற்காக நித்திய எப்பொழுதும் உதித விடுகின்ற வாசரஸ்ய நாளின் பிரபாதனாந்தீம் இவ சுப்பிரபாத ஒலியாக துவாம் உம்மை இல்லை உமது நாதத்தை பஸ்யாமி பார்க்கிறேன் உணர்கிறேன். இந்த ஸ்லோகத்தில் அந்த நாதம் இல்லை, ஸ்வைஹி நாதைஹி அப்படின்னு நிறைய எழுதியிருப்பார் பழைய ஸ்லோகத்திலலாம். இந்த ஸ்லோகத்தில் நாதைஹி எழுதலை, இன்னும் சுப்பிரபாத ஒலி அப்படின்னு போட்டதுனால அதுதான் இவருடைய இந்த பாதுகையினுடைய ஒலி அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம். அர்த்தமானது நினைக்கிறேன் உங்களுக்கு. ஸோ இப்போ ஸ்லோகத்தை இன்னொரு தினம் பார்ப்போம். அநாதிமாயா ரஜனீவசேன பிரஸ்வாபபாஜாம் பிரதிபோத நார்காம் பஸ்யாமி நித்ய உதித வாசரஸ்ய பிரபாதனாந்தீம் இவ பாதுகே த்வாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.